நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டுவெல்த்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான தேர்வுக்கான முடிவுகள் வந்து ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் வந்து ரிலீஸ் பண்ணப்படும்னு சொல்லிட்டு முன்னதாக வந்து கல்வித்துறையிலேருந்து அறிவிப்பு வந்து வெளியாயிருந்து, அதனைத் தொடர்ந்து நைன் தேர்ட்டிக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்து வெளியிடப்படுதுங்க. இந்த ரிசல்ட் வந்து நம்ம எப்படி வந்து இணையதளத்தில் வந்து பார்க்குறது நீங்கள் பார்த்தீங்கன்னா, கூகுள் அல்லது குரோம் நீங்கள் அதில் போயிட்டு W W W dot T N R E S U T S results dot N I C dot in அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயும் உங்களோட ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். மாற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா W W W dot D G E dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனாலுமே வந்து உங்களுடைய பன்னெண்டாம் வகுப்புக்கான தேர்வு முடிவுகளை வந்து நம்ம பார்க்கலாங்க. உள்ளே போனாலுமே வந்து உங்களுக்கு நைன் தேர்ட்டிக்கு வந்து அந்த இதில் ஓப்பன் ஆகுங்க. உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரை கேட்பாங்க ஃபஸ்ட்டு. பின்னர் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் கரெக்டான வந்து ரெஜிஸ்டர் நம்பர் கரெக்டான டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் கரெக்டாக சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ரிசல்ட் வந்து நீங்கள் வந்து ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து காமிக்கப்படும். அதில் எந்த சப்ஜெக்ட் வந்து நீங்கள் பாஸு, எந்த சப்ஜெக்ட் வந்து ஃபெயிலு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் நினச்ச மார்க்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷம். நீங்கள் நான் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தேன், ஆனால் வந்து எனக்கு வந்து அந்த நினச்ச மாதிரிப்பட்ட மார்க் வரலன்னா அடுத்து நீங்கள் வந்து நீங்கள் ரீவேல்யூஷன் வந்து போட்டு பின்னர் வந்து உங்களுக்கு ஜூன் மாதம் ஜூலை மாதம் வந்து ரிட்டன் அந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்பட்டு பின்னர் வந்து ரெண்டு மாத காலத்துக்குள்ளாடியே அந்த அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு வெளியிடப்பட்டு நீங்களுமே வந்து ஃபஸ்ட் இயர் வந்து அவங்களுக்கு எப்படி வந்து ஜாயின் பண்ணுறாங்களோ அதே ஸ்பீடில் வந்து நீங்களை வந்து ஜாயின் பண்ணலாங்க. அதே போல் வந்து நீங்கள் அடுத்து வந்து எந்த மாதிரிப்பட்ட டாக்டராக, இன்ஜினியரிங்காக, ஆர்ட்ஸாக, இல்லைனா மெடிக்கல் ஃபீல்டில் படிக்க போகிறீங்களா அப்படின்னு உள்ளதுக்குமே வந்து அடுத்தடுத்த இதில் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் வந்து அப்டேட் பண்ணப்படுங்க. கவர்மெண்ட் இது போடுறீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட அப்டேட் எல்லாம் வந்து அறிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.